ராசி சக்கரத்தில் ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் துலா ராசி. துலா ராசி அப்படின்னாவே ஒரு நீதி நேர்மை உள்ள ஒரு ராசி அப்படின்னே சொல்லலாம். இவங்களை வசீகரமான தோற்றம் உடையவங்க அப்படின்னு கூட சொல்லலாம், அல்லது வசீகரமான பேச்சு உடையவங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டு பேச்சு திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால மார்க்கெட்டிங் ஃபீல்டுக்குள்ள தொழில் அமைஞ்சிச்சு அப்படின்னா நல்ல ஒரு சேல் பண்ணக்கூடிய நபராக, நல்ல ஒரு திறமசாலிகளாக இந்த துலா ராசி என்பர்கள் வருவாங்க. கலையில் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதனால் கலை சார்ந்த பொருள்கள் விற்கிறது அல்லது ஒரு அழகு சாதன பொருள்கள் வாங்கி விற்கிற தொழிலெலாம் இவங்களுக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு இயல்பாகவே இயற்கையாகவே அந்த ஆர்வம் இருக்கும். அதோடு கூட இந்த ராசிக்காரங்க ரொம்ப அழகாக இருக்கணும், ரொம்ப நீட்டாக இருக்கணும், தன்னுடைய பொருளை நல்லா பர்ஃபெக்டாக வச்சுருக்கணும். அதை ஏதாவது கிழிஞ்சிருந்தது அப்படின்னா கூட அவங்களுக்கு பிடிக்காது. ஒரு பர்ஸே வச்சுருக்காங்க அப்படின்னா கூட அதை கரெக்டாக வச்சுருக்கணும், அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதில் ஏதாவது டே டேமேஜ் இருந்துச்சுன்னா உடனே அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் தானும் நீட்டாக இருக்கணும், தன் சார்ந்த பொருள்களும் நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அந்த துளாராசி என்பர்கள். சரி, இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்த விஷயத்தில் உங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற கேரக்டர்ஸ் எல்லாம் அவங்க கூட ஒத்து போகுதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கார்த்திகை மாத கிரக நிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அவரோடு புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறதுனால புத சுக்கிர யோகமும் உருவாக இருக்கு இந்த கார்த்திகை மாதத்துல. அதனால பொருளாதார நிலையில இருந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் சரியாகும். பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த துளாராசி என்பர்களுக்கு ஏற்பட இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்க வழியில் ஏதாவது ஒரு சுபகாரியம், நல்ல முடிவுகள், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பு, கிரக அமைப்பு ரொம்ப சாதகமாக இருக்குது. உங்களுடைய பேச்சு ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால பேசிய பல காரியங்களை இந்த காலகட்டத்தில் சாதித்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த துளாராசி என்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் வலம் வர போகிறீங்க. பழைய தொழிலெல்லாம் ஓரளவுக்கு பைசல் செஞ்சுட்டு இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்குவீங்க. அதன் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும். இந்த புதிய சிந்தனை நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பத்துக்குள்ளே இருந்த அந்த கருத்து வேறுபாடு பிரச்சனை, குடும்ப உறவுகளால் இருந்த பிரச்சனை, சொந்தங்களால் இருந்த பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். என்ன ஒன்று, இந்த காலகட்டத்தில் கூடுதல் உழைப்பை போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த துளாராசி என்பவர்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மாத கிரக நிலை ரொம்ப சாதகமாக இருக்குது. ஏன்னா ராசிக்குள்ளேயே உங்களுடைய ராசிநாதன் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் என்பதனால எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அது அவ்வளவு நல்லதல்ல. ஏன்னா பத்தில் குரு இருக்கிறதுனால பதவியில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜோதிட பொன்மொழி, அதனால தான் சொல்கிறேன். அதில் ஏதாவது சின்ன மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி முதல் வக்ரகம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது மிகுந்த நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார பற்றாக்குறை கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் இருக்காது. அந்த பற்றாக்குறைங்கிற நிலை வராது. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வருவீங்க. புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு திருப்பமுனை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலேருந்து ஏதாவது ஒரு அழைப்பு வரும், அல்லது வெளியூரில் இருக்கிற உங்களுடைய நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு ஆர்டர்கள் அல்லது ஏதாவது ஒரு புதிய தொழில் உங்களுக்கு அமையும். அதன் மூலிமா உங்களுடைய பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நல்ல ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் அமைந்திருக்கு. கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் சுக்கிரன். ராசிநாதன் தனஸ்தானத்துல இந்த நேரத்துல வரும்போது நல்ல ஒரு அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவானாலும் வெற்றி உங்களுக்கு தான். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. ஏதாவது தெய்வீக வழிபாட்டில் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. அது ஓரளவுக்கு மன அமைதியை கொடுக்கும். இந்த நேரத்தில் இதை செய்யறது அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல நல்ல சம்பவங்கள்லாம் உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே இந்த காலகட்டத்தில் நடக்கும். நாட்டுப்பற்றும் உங்களுடைய கூட்டு முயற்சியும் நல்ல பலனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தரும். அக்கம் பக்கத்தில் பிரச்சனையாகவே போயிட்டுருக்கு, அந்த பிரச்சனையை நம்ம இறங்கி அதை சரி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல இந்த துளாராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க. குறிப்பாக பக்கத்தில் ஏதாவது ஒரு தேவையில்லாமல் கடை இருக்குது அல்லது தேவையில்லாத பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, நம்ம ஏன் நம்ம இறங்கி செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இறங்கி செய்வீங்க. அது வெற்றியும் பெற செய்ய பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சோசியல் சர்வீஸும் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அந்த கூட்டு முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு தனுசு ராசியில் செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஏழு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய்.
அவர் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த காலகட்டம் உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் அல்லது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்கள் இருக்கிற வீட்டில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப தன் தன்னம்பிக்கையாகவும் துணிச்சலாகவும் ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. ஓரளவுக்கு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நினைத்தது நிறைவேறும். நினைத்த நேரத்தில் கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பணிபுரிகிற இடத்துல கூட நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய தனமும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். karthigai மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் பனிரெண்டுக்கு அதிபதியாக அதிபதியான புதன் இரண்டுல வரும் இந்த நேரம் செலவிற்கு ஏற்ப வரவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சேமிக்க இயலாது ஓரளவுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குது. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஓரளவுக்கு வருமானம் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முந்தைய சேமிப்பும் கிடையாது. இனி வருகின்ற நாட்களில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனும் இந்த துளாராசி என்பர்களுக்கு ஏற்படாது. குறிப்பாக இந்த மாதத்தில் ஏற்படாது. இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோகத்தில் மாற்றம், வண்டி வாகனம் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் மாற்றம் செய்யலாம். அதற்கான கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. அதில் மாற்றத்துக்கான அறிகுறி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தென்படும் அப்படின்னே சொல்லலாம். எதுலேயுமே யோசித்து செயல்படுங்க, அவசரம் காட்ட வேண்டாம். மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. குறிப்பாக உங்களுடைய குடும்ப உறவிங்க உறவுங்கிட்ட, ரொம்ப நெருக்கமான உறவுங்கிட்ட மட்டும் கலந்து ஆலோசிங்க. வெளிநபர்கிட்ட அதிகம் வந்து குடும்ப ரகசியங்களை பகிர்ந்துக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு மனதுக்கு நெருங்கிய நண்பர்கள் அல்லது நெருங்கிய உறவுங்கிட்ட மட்டும், நம்பிக்கைக்குரியவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக நோய்வாய்ப்பட்டு இருந்திருந்தவங்களுக்குலாம் அந்த நோயிலிருந்து விடுவு காலம் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில பிரச்சனைகள் அப்பப்போ வந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன பிரச்சனை தானே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒதுக்கி விட வேண்டாம். உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு செயலில் நீங்கள் ஈடுபடுறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. பொதுவாகவே நீங்கள் யோசித்து செயல்படக்கூடியவங்க தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்டுவீங்க. இதை ஏன் டக்குன்னு முடிக்காமல் அப்படியே வச்சிட்டு இருக்கீங்க, ஏன் பண்ணாமல் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பீங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கிறது நல்லது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு இந்த எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். அதோடு கூட நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. அதன் மூலிமா ஓரளவுக்கு வருமானத்தை இந்த துளாராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும்.
கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் பக்கபலமாக இருப்பாங்க, கை கொடுத்து உதவுவாங்க. எங்கெல்லாம் நீங்கள் துவண்டு போய் உட்காரீங்களோ அங்கே வந்து உங்களுடைய நண்பர்கள் ஒரு உத்வேகம் பண்ணி உங்களை தோளில் நினச்சி பக்கபலமாக மோட்டிவேட் பண்ணி உங்களை நல்லா எழுந்திருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டுட்டு வருவாங்க அப்படின்னே சொல்லலாம். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய ஆசிரியர்கிட்ட ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உடனடியாக கேட்டு அதை தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் படிக்கிறது நல்லது. இந்த துளாராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குது. உற்றார் உறவினர்கிட்ட இருந்த அந்த மன வருத்தங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும். குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஒரு நிம்மதியையும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, டிசம்பர் ஏழு, எட்டு, பதினொன்று, பன்னெண்டு இந்த தேதிகள்லாம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்டமான நாட்களாக இதெல்லாம் அமைஞ்சிருக்கு. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி என்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. அதோட கூட ஆஞ்சநேயர் வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. Thank you.